ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷிதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மையான சத்தியங்களை பார்த்துட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உண்மையின் தலைப்பானது கர்த்தர் கொடுத்த புத்தி எங்கே அப்படின்ற தலைப்பில் சில காரியங்களை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு இந்த உலகத்தில் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய முதலாம் வருகையில் வந்து தன்னுடைய ஜீவனையே கொடுத்து தேவனுடைய சத்தியத்தினுடைய ஒரு புரிந்து கொள்ளுதலை கொடுத்திருக்கிறார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுது. அப்போ ஒட்டுமொத்த உலகத்தில் கூடிய கிறிஸ்தவர்கள் ஆண்டவர் கொடுத்த அந்த புத்தி ஆகிய அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்து கொள்ளுதலை எல்லாரும் பெற்றிருக்கிறார்களா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு காரியத்துக்குள்ளாக என்ன பண்ண போகிறோம்னா கடந்து போக போகிறோம். பாருங்கள், ஒரு வசனம் படிக்க போகிறோம். அந்த வசனத்தை வந்து நீங்கள் முழுசாக வாசித்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த வசனத்துடைய முதல் பாகத்தில் இதற்கான வந்து ஒரு பதில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை நம்ம வாசிக்கலாம், சரிங்களா? பாருங்கள், ஒன்று யோவானில் ஐந்தாம் அதிகாரத்தில் இருபதாம் வசனம் வாசிக்க போகிறோம். அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்துடைய ஒரு பாதி வார்த்தைகள் நமக்கு சொல்லுது. மீதம் வார்த்தைகளையும் படிச்சிடலாம், சரிங்களா? அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எனப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கின்றோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்போ இந்த வசனத்தினுடைய முதல் பாகம்தான் நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு உண்மை அதில் மறைஞ்சிருக்குது, சரிங்களா? என்ன கேள்வின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து கொடுத்த சத்தியத்தினுடைய புத்தி, அதாவது அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்து கொள்ளுதல் எல்லார்கிட்டையும் இருக்குதா, எல்லா சபைகளிலுமே இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் பொழுது அது நிச்சயமாக இல்லைன்றது தான் இந்த வசனமானது நமக்கு காமிக்கக்கூடிய உண்மை. என்ன உண்மையை காமிக்குது வசனம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நல்லா கவனிங்க. அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். அந்த இடத்துல புத்தி என்பது அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு போடப்பட்டிருக்கு, சரிங்களா, ஆங்கிலத்தில். அப்போ நம்முடைய ஆண்டவர் கொடுத்த அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் பொழுது எங்கேயுமே இல்லை. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய அநேக கிறிஸ்தவ சபைகளில் இது கிடையாது.
அப்போ இந்த இடத்துல நம்முடைய இயேசு கிறிஸ்து கொடுத்த புத்தியானது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, சத்தியம் உள்ளவரை பற்றின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அதான் இந்த இடத்துல சொல்லப்பட்ட ஆச்சரியமான உண்மை. அப்ப சத்தியம் உள்ளவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பாருங்க, யோவான்ல ஏழாம் அதிகாரத்துல இருபத்தி எட்டாம் வசனம் வாசிக்கும் பொழுது நமக்கு சொல்லப்படும். அப்பொழுது இயேசு தேவாலயத்தில் உபதேசிக்கையில் சத்தமிட்டு, நீங்கள் என்னை அறிவீர்கள், நான் எங்கே இருந்து வந்தேன் என்றும் அறிவீர்கள், நான் என் சுயமாய் வரவில்லை, என்னை அனுப்பினவர் சத்தியமுள்ளவர், அவரை நீங்கள் அறியாதிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி மிக மிக துல்லியமாக அங்க கோடிட்டு காமிச்சார். என்ன ஒருத்தர் அனுப்பினார்ல, அவர் சத்தியமுள்ளவர். அந்த சத்தியமுள்ளவரை குறித்து தான் நான் உலகத்துல புத்தியை கொடுத்திருக்கிறேன், அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றார். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் உலகத்தில் கூடிய எந்த சபையிலுமே இல்லை. உலக பிரகாரமான சபைகள் அது கிடையாது, சரிங்களா? கிறிஸ்துவ சபைகள் இல்லை, அதான் உண்மை. அப்ப உலகத்திலும் சரி கிறிஸ்தவ சபைகளிலும் சரி என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, என்ன புத்தி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, பிசாசு கொடுத்த புத்தி தான் உலகத்தில் கூடிய எல்லா கிறிஸ்தவ சபைகளிலுமே இருக்குது அப்படின்ற உண்மையை பார்த்தீங்கன்னா நம்மளால மேல இருக்கக்கூடிய வசனங்களை படிக்கும் பொழுது புரிந்து கொள்ள முடியும். அதாவது ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் வாசிக்க போறோம். நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம். உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். அப்ப ஒட்டுமொத்த உலகத்திலும் சரி, உலக கிறிஸ்தவ சபைகளிலுமே சரி, பொல்லாங்கான் சாத்தானுடைய அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்குது அப்படின்ற தெளிவுகளை கொடுத்துட்டார். அப்ப ஒருவேளை ஏதாவது ஒரு சபையில விசுவாசிகள் மத்தியில பிதாவாகிய தேவன் வேற ஒருத்தர், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வேற ஒருத்தர், ரெண்டு பேருமே வெவ்வேறு தனிப்பட்ட நபர்கள் அப்படின்ற உண்மையை அவங்க தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா அதுதான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்த புத்தி, அண்டர்ஸ்டாண்டிங். அப்ப நம்முடைய இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த சத்தியமாகிய சத்தியத்தினுடைய ஒரு புரிந்து கொள்ளுதலாகிய அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு உலகத்துல சபைகளில் இல்லை. அப்ப உலகத்திலையும் சபைகளிலும் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கும் பொழுது பிசாசினுடைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்றதை தெளிவுபடுத்தி காமிச்சார். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் தொடர்ந்து நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த புத்தியாகிய அண்டர்ஸ்டாண்டிங், எதனுடைய அண்டர்ஸ்டாண்டிங்னா சத்தியமுள்ளவர் நம்முடைய பிதாவாகிய தேவன், அவரை பற்றின ஒரு புரிந்து கொள்ளுதலை பெற்றுக்கொண்டு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போலவே நாம் மாற தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.